Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு சூட்டபுளான லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டானது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாகவும் வரும். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்திலிருந்து நம்ம வேடசந்தூர் செல்லக்கூடிய சாலையில் கேதை எறும்புக்கு மிக மிக அருகில், அதுவும் பஸ்ஸு செல்லக்கூடிய சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் கட்ரோடு பேஸில் தார் சாலை வசதியோட நம்மளுக்கு ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா லேண்ட் வந்து சிங்கிள் ஓனர் தாங்க, சிங்கிள் கையெழுத்து தான். லேண்ட் டாக்குமெண்ட் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல விவசாயம் பார்க்கக்கூடிய ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய ஒட்டன்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டுக்கு இங்கே தான் இந்த ஏரியாவை சுற்றிலும் முருங்கை, வெங்காயம், கத்தரிக்காய் எல்லாமே இங்கேருந்து சாகுபடி ஆகுது. அதான் முட்டைக்கோசு, புகையிலை செடி எல்லாமே நம்ம இந்த ஏரியாவில் வந்து தான் அதிகமாக சாகுபடி பண்ணுறாங்க. நம்ம தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு நாலு வகையான வெள்ளாமை பார்த்துட்ருக்காங்க. அதாவது கேட்டிங்கன்னா வெங்காயம், முருங்கை, அது இல்லாமல் தென்னை, இது பூராமே ஒரு விவசாயம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஏரியாவாகவும் நம்மளுக்கு இந்த லேண்டானது சேல்ஸுக்கு வந்திருக்கு. நம்ம லேண்டை சுற்றிலையுமே ஒரு பென்சிங் போட்டு, அதுவும் தார் ரோடு ஃபேஸோட, தார் ரோடு ஃபேஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 150 அடி ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு இந்த லேண்டானது சேல்ஸ் வந்திருக்குங்க. இந்த லேண்டோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து ஃபைனலாக இதுதான், இது குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. விலை வந்து 35 லட்ச ரூபா ஃபைனலாக சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு கிணறு, ஒரு போரு, அதெல்லாம் 5 HP free service, ஒரு ஃபேமிலி ஸ்டே பண்ணக்கூடிய அளவுக்கு 2 வீடு எல்லாமே இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஃபேமிலியோடு ஸ்டே பண்ணி இங்கேயே விவசாயம் பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த லேண்டானது நம்மளுக்கு சூட்டபுளாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெங்காய சாகுபடி, முருங்கை சாகுபடி, அது இல்லாமல் வாழை, ஊடு பயிரை வந்து மக்காச்சோளம், அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒரு 60 தென்னை மரம், இதோட நல்ல தென்னை மரமும் நல்ல ஒரு காப்பில் இருக்கக்கூடிய மரமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதிகபட்சமே ஒட்டன்சத்திரத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாங்க இந்த லேண்டானது நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மண்ணும் நல்ல ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம ஏரியாவை சுற்றிலும் நல்ல விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு.
நம்ம ஏரியா பொறுத்த வரையுமே நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு இருக்குது. அதே மாதிரி நம்ம இங்கே நம்ம லொக்கேட் ஆகி ஊர்லேருந்து ஊருக்கும் நம்மளோட இடத்துக்குமே ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. அதுவும் தார் ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நிறைய கேட்பீங்க, எங்களுக்கு தார் ரோடு ஃபேஸில் தாங்க வேணும், மற்றபடி மண் பாதை இந்த மாதிரி இருந்தால் எங்களுக்கு தேவையில்ல, ஒரு தார் ரோடு ஃபேஸில் இருக்கக்கூடிய இடமா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்காக இந்த வீடியோவானதை நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். நல்ல ஒரு அருமையான சாகுபடி பண்ணக்கூடிய ஏரியாவாகவும், நல்ல ஒரு வெள்ளாமை தரக்கூடிய பகுதியாகவும், அதிகமாக சுற்றிக்க விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம ஏரியா பொறுத்தவரையுமே 2 வீடு இருக்குது. அதாவது 2 ஃபேமிலி ஸ்டே பண்ணக்கூடிய அளவுக்கு 2 வீடு இருக்குது. அது இல்லாமல் நம்மளுக்கு ஒரு கிணறு, ஒரு போரு, அதெல்லாம் 5 HP service எல்லாமே நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம விவசாயம் பார்க்கக்கூடிய அனைத்து பூமிகளுக்குமே நல்ல சொட்டு நீர் வசதியோடு நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அதிக மகசூல் தரக்கூடிய மண் வளம் கொண்ட பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னாவே முருங்கை சாகுபடி வந்து முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய் ஒரு 15 ரூபா அந்த ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. நல்ல ஒரு மகசூல் தரக்கூடிய மரமாகவும் அமைஞ்சிருக்கு. நம்ம மரத்தில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வெள்ளாமை அதிகமாக காய்ச்சிருக்குன்னு. இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்கு விசிட் பண்ணி நேராக கூப்பிட்டு போய் காட்டுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு எங்கள் சேனல் நாளுக்கு நாள் க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி கஸ்டமரோட சப்போர்ட்டிவ் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends.